ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே நூறு நாள் வேலை திட்டத்தில் குளம் அமைக்கும் பணியின் போது பழமையான பீரங்கி தோட்டா கண்டெடுக்கப்பட்டது. இதனை ராணுவ அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மகேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் மகேஷ், இந்த குளம் அமைக்கும் பணியின் போது இந்த பீரங்கி தோட்டா கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு நாளாக இது புதைக்கப்பட்டிருந்ததா, ஏதாவது விசாரணையில் வந்து தகவல்கள் கிடைத்திருக்கிறதா, விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக கவிப்பிரியா, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த மேல்பாக்கம் ஊராட்சியில் சுமார் இருபத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒரு லட்சம் செலவில் குளம் அமைக்கும் பணி நூறு நாள் வேலையில் திட்டத்தில் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் நேற்று வழங்கப்பட்டுள்ள ஐம்பத்தி ஏழு தொழிலாளர்கள் குளம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மூணு அடி ஆழம் பள்ளம் தோண்டிய போது பூமிக்கடியில் இரும்பு போன்று ஒன்று ஆஹ் தெரிய வந்தது இருப்பது தெரிய வந்தது. அதனை தொடர்ந்து தொழிலாளர்கள் நூறு வேலை செய்யும் தொழிலாளர்கள் அதனை முழுவதுமாக தோண்டி எடுத்த போது அது ஒரு பழமையான பீரங்கி தோட்டா என்பது அப்போதுதான் தெரிய வந்தது. இதனை அடுத்து பணித்தள பொறுப்பாளர் லட்சுமி கிராம நிர்வாகி அலுவலர் ராம்குமாருக்கு தகவல் அளிக்கப்பட்டு அதன் பின் போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலக தாசில்தாரும் துணை வட்டாட்சியர் அலுவலர் லட்சுவந்தி அவர்களும் மற்றும் போலீஸ் அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு வந்து பழமை வாய்ந்த பீரங்கி தோட்டாவை ஆய்வு செய்தனர். தொடர்ந்து வருவாய்த்துறையினர் Chennai யில் உள்ள இராணுவத்துறையினருக்கு தகவல் அளிக்க தகவல் தெரிவித்தனர். இதனை இந்த சம்பவம் அர அரக்கோணம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் காட்டுத்தீயாக பரவிய போது பொதுமக்கள் ஆர்வத்துடன் வந்து அந்த பழமையான பீரங்கி தோட்டாவை பார்வையிட்டு சென்றனர். மேலும் இந்த பீரங்கி தோட்டாவானது ஆங்கிலேய காலத்தில் உபயோகப்படுத்தி என்பது தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து எத்தனை ஆண்டுகள் முன்பு இது மின் மண்ணில் புதைந்திருக்கலாம் என்றும் அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி மகேஷ்.